எல்லாருக்கும் நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில் இன்னைக்கு நம்ம தொண்ணூத்தி இரண்டாவது ஸ்லோகம் பார்க்கலாம். தேர்வில் ஞாபக சக்தி, படிப்பு, ஞானம் பெற அற்புதமான ஒரு நான்கு வரி மந்திரம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கல்வி அப்படிங்கிறது எல்லாருக்குமே முக்கியமான ஒன்று. கற்றவருக்கு சென்ற இடம் எல்லாம் சிறப்பு ஸோ அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது கல்வி இருந்தாதான் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து மதிப்பு மரியாதை எல்லாமே. ஸோ முக்கியமாக வந்து இந்த tenth plus two exams வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அவங்களோட லைஃப்பை வந்து தீர்மானிக்கிறதே அதுதான். அதாவது நம்மளோட ஃப்யூச்சரை வந்து பிளான் பண்ணுறதே இந்த எக்ஸாம்ஸ் தான். ஸோ அதுக்கு வந்து பெற்றோர்களும் சரி குழந்தைகளும் சரி அதிக முக்கியத்துவம் வந்து கொடுப்போம். ஸோ இந்த எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணாதான் நம்மளோட ஃப்யூச்சரே வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட கோர்ஸ் வந்து நம்ம என்ன எடுக்க போகிறோம் அதை வச்சு தான் நம்மளோட வேலையும் நமக்கு. ஸோ அதனால் இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக tenth plus two படிக்கக்கூடிய மாணவர்கள், அப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதில் நான் ஷேர் பண்ணக்கூடிய இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்பீட்டடாக சேன் பண்ண சேன் பண்ண ஸோ நீங்கள் படிக்கிறதெல்லாம் நல்ல நினைவில் வச்சுக்க முடியும், நல்ல ஞாபக சக்தி இருக்கும் உங்களுக்கு, நல்ல மார்க்ஸும் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்கு வந்து நமக்கு கடவுளுடைய அருளும் குருவினுடைய அருளும் கண்டிப்பாக தேவை. ஸோ எப்பவுமே நம்மளுடைய முயற்சி அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கடவுளுடைய அருள். இது இரண்டும் இருந்தால்தான் நம்மளோட எதுலேயுமே வந்து ஜெயிக்க முடியும். நம்மளோட லைஃப்லேயும் வந்து நல்ல ஒரு அப்லிஃப்ட் வந்து கிடைக்கும். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட சேனல்ல தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில் வந்து நிறைய ஸ்லோகம்ஸ் இந்த மாதிரி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். தனியாக ஒரு பிளேலிஸ்டே இருக்குது, நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர நம்மளோட சேனலில் பெரியவா சொன்ன ஸ்லோகம்ஸ், பரிகாரம்ஸ், பூஜைகள், விளாக்ஸ் இந்த மாதிரி நிறைய நல்ல பதிவுகள்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக பிளேலிஸ்ட்டை எல்லாருமே செக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் பெறுவதற்கும் நல்ல ஞாபக சக்திக்கும் ஒரு சூப்பரான ஸ்லோகம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்லோகம் வந்து முக்கியமாக tenth plus two exams எழுதுகிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க தினமும் எவ்வளோ தரம் உங்களால் சொல்ல முடியறதோ அவ்வளோ தரம் வந்து சொல்லலாம். சின்ன குழந்தைங்க, படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஞாபக சக்திக்காக இந்த ஸ்லோகம்ஸ் வந்து தினமுமே சொல்லலாம். கண்டினியூஸாக நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து கடவுளுடைய அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், நல்ல ஞாபக சக்தியும் இருக்கும். இப்போ நம்ம ஸ்லோகம் பார்க்கலாம். சோமம் ஆனந்த சம்பூதம் சோமார்க்க கிருதசேகரம் தக்ஷிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாஸ்ரயே. சோமம் ஆனந்த சம்பூதம் சோமார்க்க கிருதசேகரம் தக்ஷிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாஸ்ரயே.
திரும்பவும் சொல்றேன். சோமம் ஆனந்த சம்பூதம் சோமார்க்க கிருதசேகரம் தக்ஷிணாபி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி மாஸ்ரயே. இந்த ஸ்லோகத்தை குழந்தைகளுக்காக பேரண்ட்ஸும் சொல்லலாம். சுவாமிக்கு முன்னாடி விளக்கு ஏற்றி வச்சுட்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் சுவாமிக்கு செய்யலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நீங்கள் கண்டினியூஸாக இந்த ஸ்லோகத்தை சொல்ல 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 கண்டிப்பாக அதற்கான பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இதே மாதிரி நிறைய பயனுள்ள பதிவுகள் நம்மளோட சேனல்ல இருக்கு, செக் பண்ணுங்க. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.